என் அன்பு பிள்ளையே, நீ என்னுடைய சச்சரிதத்தை படித்திருந்தால் உனக்கு மதராஸ் தம்பதியர் பற்றிய செய்தி தெரிந்திருக்கும். அது பற்றிய விவரம் சச்சரிதம் 29வது அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மதராஸ் தம்பதியர் என்னை போற்றி பஜனை பாடல்களை பாடுவதற்காகவும் என்னிடம் பரிசுகளை பெறுவதற்காகவும் வந்திருந்தார்கள். அந்த தம்பதியரில் பெண்மணிக்கு அதிக பக்தி இருந்தது. அவள் ஸ்ரீராமர் மீது அளவு கடந்த பக்தியுடையவள் என்பதால் என்னை வந்து தரிசித்த போது நான் அவளுக்கு எனது பழைய உருவமான ஸ்ரீராம ரூபத்தை காட்டி அவளை பரவசப்படுத்தினேன். அடிக்கடி எனது இந்த ரூபத்தை கண்டு பரவசப்பட்ட அவள் இதை பற்றி தனது கணவரிடம் கூறினாள். அவர் ஒரு சந்தேக பேர் வழி. இதை அவர் நம்பவில்லை. நான் அவருடைய கனவில் தோன்றி காட்சியளித்தேன். கனவிலும் அவர் என்னை கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். அனைத்திற்கும் பதில் கூறிக்கொண்டு வந்த நான் அவர் கேட்ட ஒரு கேள்வியால் திகைப்புற்றேன். பாபா, உங்களுக்கு நிறைய வயதாகிவிட்டது, உடலும் கிழடு தட்டிவிட்டது, உங்களுடைய மொத்த ஆயுள் எவ்வளவு என்று தெரியுமா என்று அவர் கேட்டார். நீர் என்ன சொல்கின்றீர்? நான் கிழவனாகிவிட்டேன் என்றா? எனக்கு போட்டியாக ஓடும் பார்க்கலாம் என்று கூறியபடி நான் ஓட ஆரம்பித்தேன். அவரும் என்னோடு ஓடி வர முயன்றார். நான் வேகமாக ஓடியதால் புழுதி ஏற்பட்டு அதில் அவரது கண்களிலிருந்து மறைந்து போனேன். அவர் என்னோடு ஓடிவர முடியாமல் தவித்து நின்றுவிட்டார். இப்பொழுது எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், உலகிலேயே மிக வயதானவன் யார் தெரியுமா? அவர் எங்கு இருக்கிறார் தெரியுமா? யோசித்து பாரேன். உன் யோசனை எல்லாம் அவர் எங்கு இருக்கிறார் என தேடுவதில் இருக்கும். ஆனால் உனக்கு தெரிந்தபடி நான் தான் உலகிலேயே மிகவும் வயதானவன். உலகம் உருவாவதற்கு முன்பிருந்தே இருப்பவன், ஆதியில்லாத பரம்பொருள் என உங்களால் போற்றப்படுபவன். அப்படிப்பட்ட வயதான நான் இன்றும் கூட எல்லா மக்களாலும் எனக்கு அதை செய்து கொடு, இதை செய்து கொடு, என்னை இதிலிருந்து விடுவித்து விடு, அதை செய்து முடி, எனக்கான சேவகம் செய், என்னை காப்பாற்று என நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். முதுமையானது எனது வேலைகளுக்கோ லீலைகளுக்கோ எந்த விதத்திலும் தடையாக இல்லை. நான் மாறாத இளமையுள்ளவனாகவே இருக்கிறேன். இன்றைக்கு மட்டுமல்ல, நாளைக்கும் நாளைக்கு அடுத்தும் என்றைக்கும் இப்படித்தான் இருப்பேன். இதில் எனக்கும் எந்த சந்தேகமும் இல்லை, உனக்கும் சந்தேகம் இருக்காது. உலகிலேயே வயதானவனான நான் என்றைக்கும் இளமை உள்ளவனாக துடிப்போடு செயல்படுகிறேன். ஆனால் முடி சிறிது நரைத்து, உடம்பு கனத்து, செயல்திறன் சிறிது குறைந்து உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் இருக்கும் இந்த நேரத்தில் நான் முதுமையை அடைந்துவிட்டேன். யாருக்கும் தேவையில்லாதவனாகிவிட்டேன். இரண்டாம் தர குடிமகனாக ஆகிவிட்டேன். மற்றவர்களின் சொல் கேட்டு நடக்கும் நிலைக்கு வந்துவிட்டேன் என நினைப்பானேன். முதுமை வந்துவிட்டதும் சோர்ந்து விட வேண்டும் என்றும் ராமா கிருஷ்ணா என்று கோவில் குளங்களுக்கு போய் சுற்ற வேண்டும், முதியோர் இல்லத்திற்கு போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டும், கட்டிய வீட்டின் திண்ணையில் அல்லது ஒதுக்குப்புறத்தில் உட்கார்ந்து கொண்டு உனது பிள்ளைகள் இடும் ஏவலை செய்தபடி அவர்களின் கட்டளைக்கு காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று எண்ணம் விடுவானேன்.
முதுமை என்பது நீ முடிந்து போவதற்கான காலம் இல்லை. அது உன் வாழ்வின் மணிமகுடம், அறிவின் முதிர்ச்சி மற்றும் அனுபவத்தின் முதிர்ச்சிக்கு அடையாளம். வாழ்க்கையை முழுவதும் உணர்ந்து கொண்டு விட்டதற்கான சான்று உனக்கு வந்துள்ள முதுமை. இந்த பிராயத்தில்தான் உனக்கு நல்லதும் கெட்டதும் எது என புரிந்தது. இத்தனை ஆண்டுகள் சம்பாதித்தது என்ன பயனை அனுபவித்தாய்? அலைந்து திரிந்து என்ன அடைந்தாய்? போட்டி பொறாமை போன்ற குணங்களால் விளைந்த பயன்கள்தான் என்ன? வாழ்வின் சாராம்சம் என்ன என்பன போன்ற பல விஷயங்களை நீ புரிந்து கொண்டு பிறருக்கு போதிக்கின்ற காலம்தான் இந்த முதுமை. இந்த முதுமையான நிலை என்பது இதை உங்களுக்கு முடியாத காலமாக நினைத்து கொண்டு காலத்தை விரயப்படுத்தி கொண்டே இருக்கிறீர்களே, அது தவறானது. நீ ஏற்கனவே சாதித்தவன், சாதிக்கவே பிறந்தவன். உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை என்று நம்பி உன்னிடம் எப்படிப்பட்ட பொறுப்பை கொடுத்தாலும் அதை செவ்வையாக செய்து முடித்தவன். அப்படிப்பட்ட நீ இப்பொழுது எதற்காக வருந்துகிறாய்? துணிந்து எழுந்திரு. நான் குழந்தையாகிவிட்டேன், என் உடலின் தெம்பெல்லாம் குறைந்து விட்டது, உறக்கமில்லாமல் தடுமாறுகிறேன், தவிப்பு என் மனதை இறுக பிடித்திருப்பதால் என்னால் எதிலும் மனதை செலுத்த முடியவில்லை என்றெல்லாம் பிதற்றாதே. ஒரு தந்தையாக இருந்து 10 பிள்ளைகளை கூட நீ வளர்த்திருக்கலாம். ஆனால் 10 பிள்ளைகள் சேர்ந்து உன்னை வளர்க்க முடியாமல் போகிறார்கள். இதுதான் விதி. என் மகனே, என் மகளே, இந்த நிலைமை வருவதற்குள் நீ விழித்துக்கொள், உன்னை மாற்றிக்கொள். பெருந்தன்மை என்கின்ற ஆடையை அணிந்து உன் கௌரவத்தை காத்து நில். அவர்களுக்கு வழிவிட்டு நீ ஒதுங்கி நின்று உன் வயிற்றுக்காக போராடு. அதே நேரத்தில் உன் நிலையை உயர்த்தி கொள்ளும் வழியை நோக்கியும் நடைபோடு. முதுமை இறங்கத்தக்க வயதல்ல, அது வணங்கி போற்றத்தக்க வயது. முதுமை முடியாத நிலையின் அடையாளம் அல்ல, எல்லாவற்றையும் முடித்து காட்டி நிர்மிந்து நிற்பதன் அடையாளம். உடம்பு வேண்டுமானால் வளைந்து கிடக்கலாம், ஆனால் உன் மனது நிமிர்ந்து நிற்கட்டும். என்னை முன்னுதாரணமாக வைத்துக்கொள். நீ முயற்சி செய்து எழுந்து நின்றுவிடு. வணக்கத்திற்கு உரியவனாக உன்னை மாற்றிக்கொள். ஓம் சாய்ராம்.